குமரி மாவட்டத்தில் ஐம்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொதுமக்கள் தவறவிட்ட முன்னூற்று முப்பத்தி ஐந்து செல்போன்கள் மீட்கப்பட்ட நிலையில் உரியவர்களிடம் குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒப்படைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களில் செல்போன் தொலைந்து போனதாக பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். உத்தரவின்படி சைபர் பிரிவு போலீசார் காணாமல் போன செல்போன்களை கண்டுபிடித்து மீட்கும் பணியில் தொடர்ந்து தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். தொடர் நடவடிக்கையால் தற்போது சுமார் ஐம்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள முன்னூற்று முப்பத்தி ஐந்து செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேற்படி கண்டுபிடிக்கப்பட்ட செல்போன்களை குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உரிய நபர்களிடம் ஒப்படைத்தார். இந்த செல்போன்களை கண்டுபிடிக்க காரணமான சைபர் பிரிவு போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வெகுவாக பாராட்டினார். மேலும் செல்போன் காணாமல் போனதாக பெறப்பட்ட மனுக்கள் மீது துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வருடத்தில் மட்டும் இதுவரையில் சுமார் ஒரு கோடியே நான்கு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அறுநூற்று நாற்பது செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரிய நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பொதுமக்கள் தங்களுடைய செல்போன் தொலைந்து போனால் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் உடனடியாக மனு அளிக்க வேண்டும் அல்லது தமிழ்நாடு போலீஸ் சிட்டிசன் போர்ட்டல் காவல்துறை இணையதளத்திலும் தங்களது புகாரை பதிவு செய்யலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.
கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக காணாமல் போன முன்னூற்றி முப்பத்தஞ்சு செல்போன்கள் மீட்கப்பட்டு இன்று அதற்குரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பு. இந்த செல்போன் காணாமல் போகிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செல்போன் காணோம்னா உடனடியாக போயிட்டு நியர்பை ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டு உடனடியாக அதை வந்து சிஇஐஆர் போர்ட்டல்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. நம்ம அந்த போர்ட்டலில் நம்ம வந்து அப்டேட் பண்ணோம்னா உடனடியாக அந்த காணாமல் போன மொபைலை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷன் போகாமலே இந்த சிஇஐஆர் போர்ட்டலில் வந்து நம்ம செல்ஃபோன் காணாமல் போகும்போது நம்ம வந்து அந்த டிவைஸை பற்றி இன்ஃபர்மேஷன் நம்ம போட்டோம்னா அந்த உடனடியாக பிளாக் பண்ணிவிட்டு உடனடியாக அந்த செல்ஃபோன் வந்து காணாமல் போன செல்ஃபோன் மீட்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து செல்ஃபோன் காணாமல் போனால் எந்த வித பயமும் இல்லை, வேணாம், ஸ்டேஷன் போக வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம சிஐஆர் போர்ட்டல்லே வந்து நம்ம அது தொடர்பாக இன்ஃபர்மேஷன் போட்டு நம்ம செல்ஃபோன் வந்து மீட்க முடியும்.
இந்த ரெண்டாயிரம் லாரிகள்ல இருந்து அறுநூறு லாரிகளா கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல வந்திருக்கு, அது உண்மையா?
லாரிகள் பொறுத்த வரைக்கும் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறு செக் போஸ்ட் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதில் மெயின் செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா Kumarapuram check post, Aralvaai check போஸ்ட்டில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து போலீஸ் பர்சன்ஸ் இருக்காங்க. அதில் வந்து ப்ராப்பர் பாஸு எல்லாம் கரெக்டான லோடு இருக்கா, இப்போ சப்போஸ் ஹெவி லோடு இருந்தால் கேசஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால இந்த நம்பர் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு.
சார், இப்போ பதினோரு மணிக்குள்ள டீ கடையெல்லாம் மறுபடியும் கூட்டணும்னு சொல்கிறாங்க செக்ஷன்.
இல்லை, அப்படி இல்லை, அது இல்லை. சி கை ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து கைட்லைன்ஸ் போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ஸ் வந்து ஷாப்ஸ் திறக்கலாம்னு சொல்லிட்டு அதில் வந்து சில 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 சர்டைன்ஸ் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பத்துக்கு மேற்பட்ட எம்ப்ளாயிஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஈவன் தோ வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அதெல்லாம் பார்க்க முடியாது. அப்படிலாம் எந்த உத்தரவும் கொடுக்கல.
தேசிய நகரில் இந்த
இல்லை, அப்படி ஒரு உத்தரவு இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம திரும்ப அதை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
இந்த நிமிர் திட்டம்லாம் எந்த அளவு சார்?
நிமிர் திட்டம் வந்து இப்போ போக்சோக்கு எதிராக வந்து பிரச்சாரம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் போலீஸ் வந்து நம்ம ட்ரைன் அப் பண்ணி அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக போயிட்டு சோ ஃபார் வந்து பார்த்திங்கன்னா மூணு குழந்தை திருமணங்களை வந்து இந்த நிமிர் இயக்கம் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கு. மேலும் வந்து இந்த வல்னரபிள் சில்ட்ரன்ஸோட லிஸ்ட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சில்ட்ரன்ஸோட லிஸ்ட் எடுத்திருக்கோம். சிங்கிள் பேரண்ட்டு, உதவி தேவைப்படுற பேரண்ட்ஸ் அவங்களோட லிஸ்ட் எடுத்திருக்கோம். எடுத்து அவங்களுக்கு வந்து போயிட்டு இந்த நிமிர் குழு போயிட்டு அவங்களுக்கு தேவையான அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான எஜுகேஷனல் உதவியும் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து அந்த போக்சோவோட அவேர்னஸ் வந்து பப்ளிக் மத்தியில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், இது போல் நிறைய சம்மர் கிளாஸ் ஆகட்டும், அந்த இடத்துலலாம் போயிட்டு நம்ம போக்சோ இந்த நிமிர் குழு வந்து தீவிரமாக வந்து போக்சோக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை பண்ணிருக்காங்க. ரொம்ப இம்பேக்ட் அதிகமாக இருக்குது. பப்ளிக் ஃபீட்பேக்கும் நல்லா கிடைச்சிருக்கு.
சார், கஞ்சா எவ்வளோ பேர் கைது பண்ணியிருக்கீங்க சார் இந்த வருஷத்துல?
இந்த வருஷத்தில் சோஃபார் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் கைது கைது பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது மூணு மடங்கு குவான்டிட்டி வந்து அதிகமாக நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.